அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியம் நிறைந்த எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, வல்ல அல்லாஹுவின் பேரருளால் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் லால்பேட்டை கிளையின் சார்பிலே இஸ்லாம் ஓர் எளிய மார்க்கம் என்ற இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டு நடைபெற்று வருகிறது. இந்த நிகழ்ச்சியை பொறுத்த மட்டில் நம்முடைய ஜமாத்தின் சார்பிலே ஏராளமான ஊர்களில் பல நெடுங்காலமாக நாம் நடத்தி வருகிறோம். இதற்கு அடிப்படையான காரணம் மார்க்கம் என்ற நம்முடைய இஸ்லாம் கற்றுத்தந்த பல்வேறு சட்ட திட்டங்கள் அது நமக்கு தெரியாமல் இருக்கிறது. அதை யாரிடத்தில் கேட்டு தெரிந்து கொள்வது என்ற தயக்கமும் நமக்கு இருக்கிறது. நம்முடைய அன்றாட வாழ்க்கையிலே ஏராளமான பிரச்சனைகளை நாம் எதிர்கொள்கிறோம். அதற்கு இஸ்லாம் சொல்லக்கூடிய தீர்வுகள் என்ன என்பது நமக்கு தெரியாமலும் இருக்கிறது. யாரிடத்திலேயாவது கேட்டால் அவர்கள் நம்மை தப்பாக எண்ணுவார்களோ, மார்க்கம் தெரியாதவர் என்று நமக்கு ஒரு முத்திரையை குத்தி விடுவார்களோ என்ற அச்சமும் நமக்கு இருக்கும். அதனால் நமக்கு எழுகின்ற ஐயங்களை யாரிடமும் கேட்காமல், யாரிடத்திலேயும் விளக்கம் பெறாமல் நம்முடைய உள்ளத்திலேயே வைத்து புதைத்து விடுவோம். இறுதியாக மார்க்கம் என்ற பெயராலே தப்பும் தவறுமாக நமக்கு எது எல்லாம் தெரிகிறதோ அதை பின்பற்றி இறைவனுடைய கோபத்துக்கு ஆளாகின்ற ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டு விடுவோம். எனவேதான் இது போன்ற நிகழ்ச்சிகளை நாம் நடத்தி வருகிறோம். இந்த நிகழ்ச்சிக்கு செல்வதற்கு முன்னால் ஒரே ஒரு அடிப்படையை மாத்திரம் உங்களுக்கு சொல்லலாம் என எண்ணுகிறேன். இஸ்லாம் என்றால், மார்க்கம் என்றால் நாம் எதையெல்லாம் நினைக்கிறோமோ அது மார்க்கம் அல்ல. நம்முடைய முன்னோர்களும் மூதாதையர்களும் பெரியவர்களும் ஆலிம்களும் இமாம்களும் எதை சொல்லி சென்றார்களோ அவைகளையெல்லாம் மார்க்கம் அல்ல. மிகப்பெரிய தியாகிகளாக, இஸ்லாத்திற்கு பாடுபட்டவர்களாக இந்த உலகத்தில் எத்தனையோ ஷஹீதுகள் வாழ்ந்திருப்பார்கள். மார்க்கத்திற்கு முன்னோடியாக எத்தனையோ பேர் இருந்திருப்பார்கள். அவர்கள் சொல்வதெல்லாம் மார்க்கமும் அல்ல.
இஸ்லாம் என்றால் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய ரசூலும் காட்டி தந்த, அவர்கள் சொல்லி தந்த ஒன்றுதான் மார்க்கம். திருமறை குர்ஆனிலே வல்ல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், இத்தபிஉ மா உன்சில இலைக்கும் மிர் ரப்பிக்கும், உங்களுடைய இறைவனிடமிருந்து உங்களுக்கு எது வஹியாக அறிவிக்கப்பட்டு இருக்கிறதோ அதை மாத்திரமே நீங்கள் பின்பற்றுங்கள். அது அல்லாத வேற யாருடைய கருத்துக்களையும் நீங்கள் பின்பற்றி விடாதீர்கள், மார்க்கம் என்று கருதி விடாதீர்கள் என்று இறைவன் குர்ஆனிலே சொல்லித் தருகிறான். அப்ப இஸ்லாம் என்றால், மார்க்கம் என்றால் அல்லாஹும் ரசூலும் காட்டி தந்த சொல்லி தந்த வஹியில் இருக்கக்கூடிய ஒன்றுதான், அதுதான் இஸ்லாம். நம்ம நினைக்கிறதெல்லாம் இஸ்லாம் என்று சொல்லிவிட முடியாது. நாம் எதையெல்லாம் படித்து வைத்திருக்கிறோமோ அதுவும் இஸ்லாம் என்று சொல்லிவிட முடியாது. திருமறை குர்ஆனிலேயும் ஆதாரபூர்வமான ஹதீசுகளிலேயும் எது நமக்கு சொல்லித்தரப்பட்டு இருக்கிறதோ அது மாத்திரம்தான் மார்க்கம். இதை நாம் ஆழமாக எல்லா நேரத்திலையும் மனதில் அழுத்தமாக பதிவு செய்ய வேண்டும். ஏனென்றால் திருமறை குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லுவான், ஒமை யுத்தில்லாஹ வரசூலஹு ஃபக்கத் ஃபாஸ ஃபௌசன் அலீமா. யார் அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் கட்டுப்பட்டு நடக்கிறார்களோ, மார்க்கம் என்ற இந்த இஸ்லாம் என்ற தீனை அல்லாஹ் ரசூல்கிட்ட இருந்து எவர்கள் பெற்றுக்கொள்கிறார்களோ, அல்லாஹும் ரசூலும் காட்டித் தந்த வழியின் அடிப்படையில் தங்களுடைய வழிகாட்டுதலை எவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்களோ, இவர்கள் மகத்தான ஒரு வெற்றியை அடைந்து விட்டார்கள் என்று இறைவன் சொல்கிறான். மறுமையெல்லாம் நம்பியவர்கள் நாம், மஹ்ஷரை நம்பியவர்கள் நாம், மரணத்திற்கு பின்னால் ஒரு வாழ்வு இருக்கிறது என்று ஏற்றுக்கொண்டவர்கள். அதிலே சொர்க்கம் என்ற நரகம் என்ற இரண்டு நிலைப்பாடுகள் இருக்கிறது என்பதையெல்லாம் புரிந்து கொண்டவர்கள் நாம். அந்த உலகத்தில் ஒரு மனிதர் வெற்றி பெற வேண்டும் என்றால், நேரடியாக சொர்க்கம் செல்ல வேண்டும் என்றால், மறுமையிலே மகத்தான அந்த நாளிலே இறைவன் முன்னிலையில் நாம் நிற்க வேண்டும் என்றால், இறைவன் நம்மை பார்த்து சொர்க்கம் போ என்று சொல்ல வேண்டும் என்றால், அந்த மகத்தான வெற்றியை பெறுவதற்கு இறைவன் சொல்லக்கூடிய ஒரு அழகான ஒரு வழிமுறை குர்ஆனையும் ஹதீஸையும். இதை மாத்திரம் நீங்கள் மார்க்கம் நெறியாக பின்பற்றிக் கொள்ளுங்கள் என்று இறைவன் அழகாக சொல்லித் தருகிறான். அதனால மறுமை வெற்றிக்கு மகத்தான ஒரு வழி இந்த குர்ஆனையும் சுன்னாவை மாத்திரம் மார்க்கமாக ஏற்றுக்கொள்வதுதான். வேற எதுவும் இஸ்லாம் இல்லை, வேற எதுவும் மார்க்கம் இல்லை. இதை நாம முதல்ல அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்து கொள்ள வேண்டும்.
எங்க போனாலும் எங்க இருந்தாலும் யாருடைய கருத்தை கேட்பதாக இருந்தாலும் மார்க்கம் என்ற அவர்கள் பெயரில் அவர்கள் எதை சொல்வதாக இருந்தாலும் அது குர்ஆன்ல இருக்குதா, ஹதீஸ்ல இருக்குதா, இது ஆயத்தில் எங்கே இருக்கிறது, நபி வழியில் எந்த நூலில் இது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது என்ற இந்த விழிப்புணர்வு இருந்தாலேயே போதும். ஒருவரிடத்தில் மார்க்க சந்தேகத்தை கேட்கிறீங்க, அவர் மார்க்க ரீதியான ஒரு கருத்தை உங்களுக்கு முன்வைக்கிறார். இந்த கருத்தை பின்பற்றலாமா பின்பற்றக்கூடாதா, இதை ஏற்கலாமா ஏற்கக்கூடாதா என்பதற்கு சிம்பிள் வழி, ஒரு சின்ன வழி என்ன அப்படின்னு கேட்டா, அவர் சொல்லக்கூடியது குர்ஆன்ல ஹதீஸ்ல எங்கே இருக்கிறது, என்ன ஆதாரத்தை தந்தார், இதை தெரிந்துகிட்டாலேயே ரொம்ப லேசாக புரிந்துடும். அதனால எங்க போனாலும் எங்க இருந்தாலும் மார்க்க சட்டம் என்று வருகின்ற பொழுது இந்த வஹியை மாத்திரம் நாம பின்பற்றுவோம். அல்லாஹ் ரசூல் காட்டி தந்த வழிமுறைகளை மாத்திரம் மார்க்க நெறியாக ஏற்றுக்கொள்வோம். இந்த வழியை பின்பற்றினால் மறுமையில மகத்தான ஒரு கூலியை நாம பெறுவோம் என்ற சொல்லிக்கொண்டு உங்களுடைய கேள்விக்கு நான் இடம் அளிக்கிறேன்.
الله أكبر، الله أكبر.